ரொம்ப ஓவர் விஜய் சேதுபதி சார் வந்து நிஜமாக சாச்சனா பக்கம் நியாயம் இருந்தது, எல்லாமே ஓகே. ஆனால் சாச்சனா வந்து 7 பிரெட் பேக்கெட்லாம் எடுத்தாங்க, அதை பற்றி எதுவுமே கேட்கல. அந்த ஜாம் பாட்டிலில் வந்துட்டு அவங்க அன்ஷிதா இவங்கெல்லாம் ஏன் எடுத்தாங்க, உங்களுக்கெல்லாம் இலச்ச கடாங்கிறதுனால இலச்சவங்கிறதுனால நீங்கள் எல்லாருமே சாச்சனாவை கொஸ்டின் பண்ணிட்டீங்கன்னு ரொம்ப பச்சையாகவே சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டாருன்னா, சாச்சனா உன்னை யாரெல்லாம் ப்ளேம் பண்ணாங்கம்மான்னு வேற கேட்குறாங்க. ஸோ சாச்சனா வந்து இலச்சவளே கிடையாது. ஃபர்ஸ்ட் திங் நான் சொல்லிடுறேன், சாச்சனாக்கு இங்கே எல்லாரும் பயந்து தனியாக குக் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி இவர் கேட்கல. எல்லாருமே ஒன்றே சொல்கிறாங்க, ஹோஸ்ட் வந்து இந்த இடத்துல கேட்டது நியாயம்தான், கண்டிப்பாக அந்த இடத்துல நியாயம் இருக்குது. இதை விட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அந்த வாரம் நடந்துச்சு. இது வரைக்கும் யாருக்கெல்லாமோ எதெல்லாமோ அநியாயம் நடந்திருக்கு, அது எதையுமே கேட்கல. பட் இந்த வாரம் சாச்சனாவை இந்த விஷயம் சொன்னது, அவ ஒன்றும் கரெக்டான திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணல, ஒரே லக்ஸுரி ஐட்டம்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சாச்சனா வந்து நான் வெறும் 2190 ரூபாய்க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணேன்னு சொல்லி சாச்சனா சொல்லியிருப்பான். அதுவும் எவ்வளவுங்கிறத கால்குலேட் பண்ணி கிராஸ் கால்குலேஷன் போட்டு ஒரு குறும்படம் போடுவோம், எதுவுமே அவர் பண்ணலை. அது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உன்னை யாரெல்லாம் ப்ளேம் பண்ணாங்கம்மான்னு கேட்குறது வந்து ஒரு ரொம்பவே ஒரு நலிஞ்ச ஒரு கண்டஸ்டன்ட், அதாவது எதுவுமே பேச தெரியாத ஒரு அப்ராணி கண்டஸ்டன்ட்டுக்கு அதை கேட்டால் பரவாயில்ல, நல்ல வாய்களையே பேசுகிற சாச்சனாக்கு போய் இதை கேட்டிருக்காரு. இது சாச்சனாவோட திமிரையும் இதையும் ஆட்டிடியூடையும் இன்னும் தான் கூட்டம், மக்களுக்கு இன்னுமே வெறுப்பு வந்து இன்னும் ஒரு நெகட்டிவிட்டி ஆகுற மாதிரி தான் எனக்கு தோணுது. சாச்சனா ஒருவேளை அவர் கண்டிச்சா கூட சாச்சனா மேலே உள்ள நெகட்டிவிட்டி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து இன்டைரக்டாக அவங்களுக்கு கெடுதல் பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ரொம்ப பச்சையாக இந்த விஷயத்தில் சாச்சனாக்கு சப்போர்ட் பண்ணது நல்லா தெரிஞ்சுது. சாச்சனா ஒன்று ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு பர்சன் கிடையாது. அந்த இடத்துல இந்த கேர்ள்ஸ் எல்லாரும் அவ்வளோ பொறுமையாக எடுத்து சொல்லும் போது அவங்க எப்படி கூட கூட பேசி பயங்கரமாக எதிர்த்து ஃபைட் பண்ணாங்கங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஜாக்லின்லாம் அவ்வளோ பொறுமையாக எடுத்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமும் அவங்க இப்படி பண்ணி தான் போயிருக்காங்க. ஸோ அந்த கேர்ள்ஸ் சொன்னதுலேயும் ஒன்றும் பெருசாக தப்பு கிடையாது. ஸோ ஃபுல்லாக அக்யூஸ் பண்ணது சௌந்தர்யானா அது மட்டும்தான் தப்பு. மற்றபடி வந்துட்டு ரொம்ப சொல்கிறது எல்லாமே வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. அது விஜய் சேதுபதி சார் ரொம்ப பச்சையாக சப்போர்ட் பண்ணது எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு தோணுச்சான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க.